இப்போ க்யூ குயிக்காக வெண்டைக்காய் fry பண்ணுறது பார்க்கலாம். இப்போ fryலாம் பண்ணுறதுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கையளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு செவந்ததும் நம்ம ஒரு அஞ்சு அளவு பூண்டு தட்டி வச்சது போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு கையளவு கருவேப்பிலை. இது fry ஆனதும் கொஞ்சம் ஆனியன். நம்ம இப்போது ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம வந்து வெண்டைக்காவை சேர்த்துக்கிட்டு fry பண்ணலாம். வெண்டைக்காவை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் fry ஆகிறதுக்கு. இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், இது வந்து ஆயிலே நல்லா fry ஆகும். இப்போது சால்ட்டு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் fry ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அந்த வழவழப்பு தன்மை போகிற வரைக்கும் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ அந்த வழவழப்பு தன்மைலாம் போயிடுச்சு. இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாம்.
இப்போது காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் வெண்டைக்காய் fry ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம கர்ட் ரைஸ், லெமன் ரைஸு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.